வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். முதல்ல இந்த பதிவை உங்கள் கண்களில் பட வைத்து இந்த பிரபஞ்சத்திற்கு நான் முதல்ல நன்றியை சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இங்கே ஒரு புல் பூண்டு அசைஞ்சா கூட அதற்கான காரணங்கள் நிச்சயமாக இந்த உலகத்தில் இருக்குது. அதை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானமும் தெளிவும் எப்போ ஒரு மனிதனுடைய மனதில் பிறக்குதோ அப்போ அந்த மனிதனுடைய கண்களுக்கு முன்னால் உள்ள பல அற்புதமான வழிகள் அப்போ தான் தென்படும். அப்போ தான் நாம் எதை நோக்கி போயிட்டுருக்கோம், நம்ம எந்த சூழ்நிலையில் இருக்கிறோம், நம்ம வாழ்க்கைக்கான எதிர்காலத்திற்கான தேடல் என்னன்றதெல்லாமே தெளிவாக அந்த மனிதனுக்கு தெரிய வரும். அந்த வகையில் மேசராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு இந்த பதிவு. இந்த நேரத்தில் மேசராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு உங்கள் கண்களில் படுவதே இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணுன்ற ஒரு பயபக்தி உங்களுக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் இருக்கிறதுனால தான் இந்த பதிவுகள் உங்கள் கண்ணில் படுது. இந்த பதிவுகள் மட்டும் இல்லை, இது போன்ற மற்றவர்கள் போடக்கூடிய நல்ல அற்புதமான பதிவுகளும் உங்கள் கண்களில் படுவதற்கு காரணம் அந்த ஈர்ப்பு விசை உங்ககிட்ட வேலை செய்கிறதுனால தான். அதனால தான் நான் பல பதிவுகளில் சொல்லுவேன், நம்ம பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. நம்ம எதிலெல்லாம் நம்ம ஞானத்தையும் கவனத்தையும் செலுத்துகிறோமோ அதுலேருந்தெல்லாம் ஒரு ஈர்ப்பு விசை நம்மளை நோக்கி வரும். அதை நோக்கி தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் ஆரம்பமாகும். அதனால் தயவு செஞ்சு நல்லதே கேளுங்க, நல்லதே பாருங்க, நல்லதே பேசுங்க. இந்த மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரியான குணநலன் கொண்டவர்கள் என்பதை நம்ம கடந்த சில பதிவுகளில் மிக தெள்ள தெளிவாக A to Z ஃபுல்லாகவே நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இந்த வாரத்தும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான அந்த கிரகநிலை மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றது எல்லாமே பார்த்துருந்தோம். இந்த பதிவில் அடுத்த ஒரு 35 நாட்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் அப்படின்றது எல்லாமே இந்த பதிவுல நம்ம மேஷராசிக்காரர்களுக்கு பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலும் இடம்பெற்று அடிமனசில் ஒரு நல்ல அதிர்வலையை உருவாக்கி அவர்களுக்கான நல்ல விஷயங்களை தேடி வந்து இவர்களை தேடி வர வைக்கக்கூடிய அந்த அதிர்வலைகள் இவங்களுக்கு உருவாகுதுன்னு சொன்னோமோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் அனைவரது வீட்டிலும் வேலை செய்கிற இடங்கள்லையும் இடம்பெற்று இன்றைக்கி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்ருக்கு. தயவு செஞ்சு இந்த பதிவை பார்க்குறவங்க நீங்கள் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இது நான் பிஸ்னஸ்க்காக, வியாபாரத்துக்காக, இதை அதிக பேர் வாங்கணுன்றதுக்காகலாம் இதை நான் சொல்ல கிடையாது. வாங்கினவங்களுக்கு தெளிவாக தெரியும் எதற்காக கொடுத்தோம். மேக்சிமம் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்களே சொன்ன விஷயம் என்னென்னா, ஏன் ஜாதகமே நல்லா இருந்தாலும் நல்ல விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது, தொடர்ந்து ப்ராப்ளம், தடைகள் ஏதோ ஒன்று, இந்த ஜாதகத்தையும் தாண்டி ஏதோ ஒரு தடங்கள், தாமதங்கள் வந்துட்டு இருக்கிற மாதிரிலாம் தோணுதுன்னு சொன்னால தான் நம்ம இந்த நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய மூலிகைகள் ஒன்றாக சேர்த்து காய வச்சு அரைச்சி பொடியாக்கி சாம்பிராணியாக நம்ம கொடுத்தோம். ஏன்னா இங்கே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் நல்லதை கொடுக்கக்கூடிய பொதுவான ஒரு பொருளாக இருக்கணும்னு யோசிச்சு தான் நம்ம இந்த சாம்பிராணி கொடுத்தோம். இது வாசனைக்கான சாம்பிராணி கிடையாது, நான் தெளிவாக சொல்லிடுறேன். கடைகளில் வாசனைக்குன்னு என்னென்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது, கடையில் கொடுக்குற சாம்பிராணிக்கெலாம், சரிங்களா? ஆனால் நம்மளுடைய சாம்பிராணியில் எந்த கெமிக்கலும் இல்லை, 100% வந்து நேச்சுரல் தான். தாராளமாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். அதே போல் வாங்கி ஆகணும்லாம் நான் யாரையும் இது வரைக்கும் கட்டாயப்படுத்தி சொன்னதே கிடையாது. நீங்கள் ஒரு முறை வாங்கி பாருங்கள். எப்படியும் வீட்டில் ஏதோ ஒரு சாம்பிராணி நீங்கள் போட்டுட்டு தான் இருப்பீங்க. இந்த ஒரு முறை மாற்றத்திற்காக நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கி பாருங்கள். அப்புறம் நீங்கள் தொடர்ந்து எல்லாருமே அதையவே வாங்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா அந்த நல்ல அதிர்வலைகள் உங்களை கனெக்ட் ஆகும்போது நீங்களே கேட்பீங்க. இதை நான் வந்து நீங்கள் திரும்ப வாங்கணும்னு நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் வாங்கி பாருங்கள், திரும்ப நீங்களே வாங்குவீங்க, சரிங்களா? இந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, 9345397967. ஏன்னா நம்ம 5-6 வருடங்களாக நம்ம பதிவுகள் போட்டுட்ருக்கோம். எப்போவுமே நம்ம இது போன்ற ஆன்மீக பொருட்களை இப்போ தான் நம்ம இதை கொடுக்கவே ஆரம்பித்தோம். இத்தனை வருடங்களாக இதெல்லாம் நம்ம எதுவுமே கொடுக்க கிடையாது. இப்போ தான் நம்ம இதை கொடுத்தோம். ஏன்னா இதை தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தனால தான் நம்ம சரி இத்தனை வருஷமாக கேட்டுட்டு இருக்காங்க, நம்ம இந்த டைமாவது நம்ம அதை தயார் பண்ணி ரெடி பண்ணி ஒரு நல்ல அதிர்வலைகள். இப்போ இதை கொடுக்கறதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா, இந்த சாம்பிராணி பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட பூஜை ரூமில் வச்சு நல்ல சக்தி வாய்ந்த மந்திரங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி அந்த வைப்ரேஷனோட நம்ம அப்படியே பேக் பண்ணி கொடுக்குறோம். அது எல்லாமே நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் காட்டுறேன், சரிங்களா? என்னன்னா ஐயா, ஒரு உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள், நீங்கள் ஒருத்தருக்கு தானம் பண்ணுறதாகட்டும், உங்கள் ஜாதகத்தில் நல்ல நேரங்கள் ஆரம்பிக்கிறதாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரிங்கய்யா, அது எப்படி நம்மளை வந்து சேருதுன்னா அதிர்வலைகள் தான், வைப்ரேஷன் தான். அந்த நல்ல வைப்ரேஷன் உங்ககிட்ட வந்து சேரும் பொழுது அந்த நல்ல எண்ணங்கள் தோன்றுது, தொட்டதெல்லாம் தடைகள் இல்லாமல் முடியுது, வெற்றிகள் கிடைக்குது, நல்ல எதிர்காலத்தை அமைச்சுக்கிறோம். அவ்வளோதான். இதில் நீங்கள் வந்து தேடி தேடி இங்கே கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த ரகசியங்களும் இல்லை. இருக்கக்கூடிய உண்மைகள் இதுதான். எந்த நல்லதாக இருந்தாலும் நம்மக்கிட்ட அது நல்ல அதிர்வலைகளாக வந்து சேரும்போது அதற்கான பலன்களை நம்ம அனுபவிக்கிறோம், சரிங்களா? இப்போ கடந்த இந்த 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இரவில் உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரிய கிரகமானது ஏற்பட்டிருந்தது. சூரியனும் கேதுவும் இந்த நேரத்தில் இணைஞ்சாங்க. அது சூரியன் கேது இணையும் போது பார்த்தீங்கன்னா 3 ராசிக்காரர்களுக்கு சில பாதிப்புகளும் இருக்கும், கவனிக்க வேண்டிய சில விஷயங்களும் இருந்தது, சரிங்களா? இப்போ அந்த கணிப்புகள் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராசிகளில் குறிப்பாக மேச ராசிக்காரங்களும் சில விஷயங்களை கண்டிப்பாக இந்த காலகட்டம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. 21ஆம் தேதியிலேருந்தே நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா 40 நாட்கள் வரும். 40 நாட்கள் சில மாற்றங்கள் மேசராசிக்காரங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். அது என்னென்னன்றது எல்லாத்தையுமே இப்போ நம்ம பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மேசராசிக்காரர்கள் வேலை செய்கிற இடத்துல இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் மேசராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், நீங்கள் ஐயா நல்லா நோட் பண்ணி பாருங்கள். வேலை செய்கிற இடங்கள்ல கொஞ்சம் குடைச்சல் இருக்கும். குடைச்சல்னா உங்களை ஒன்று, அதிக வேலையை உங்கள் தலையில் கட்டிடுவாங்க. நீங்கள் உட்காந்து மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. அதுக்கு நல்ல பேரை உங்கள் மேலே இருக்கிறவங்க வாங்கிக்குவாங்க. இல்லைன்னா வேலையிலேயே உங்களுக்கு திருப்தி இல்லாமல் இருக்கும். எதுக்குப்பா இந்த வேலை, இங்கே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் முதல்ல அப்படின்ற மாதிரி சிந்தனைகள்லாம் வரும். சரிங்களா? ஆகவே வேலையில் கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை முதல்ல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஆனால் என்றைக்குமே ஒவ்வொரு காலகட்டம் இது போன்ற கிரகநிலைகள் வந்து இது போன்ற கெடுபலன்கள் வருது, அதாவது வேலைக்கான எண்ணங்கள் இல்லாமல் போகுது, வேலையில் கவனம் செலுத்த முடியாமல் போகுதுன்றது உங்களுக்கு முன்கூட்டியே தெரிய வருதுன்னா அதை நடக்க விடாமல் முடிந்த அளவுக்கு போராடுறது தான் புத்திசாலித்தனம். சரிங்களா? சூரியன் கேது சேர்ந்தால் இந்த மேச ராசிக்காரர்களாகட்டும் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களாகட்டும் இந்த காலகட்டம் தேடல் அதிகமாக இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். மேச ராசிக்காரங்க இப்போ தான் சமீபத்தில் தான் அதிகமாக ஜோசிய ராசி பலன் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. நமக்கான அதிர்ஷ்ட டேட் என்ன, அதிர்ஷ்ட கிழமைகள் என்ன, அதிர்ஷ்ட எண்கள் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, இப்படி நிறைய தேடல்கள் மேசராசிக்காரர்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. இதில் பல இடங்களில் ஏமாற்றத்தை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தேடல் ஆரம்பமாயிட்டாதான் பல உண்மைகள் அப்போ தான் அந்த மனிதனுக்கு தெரிய வரும். அந்த உண்மைகளில் பல ஏமாற்றங்களும் இருக்கும். அதாவது ஒரு சில இடத்துல ஏமாறுறதும் அந்த ஏமாற்றத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய உண்மைகளும் அவங்களுக்கு அடுத்த கட்ட வெற்றிக்கான வழிகளை அமைச்சு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிதான் மேசராசிக்காரங்கன்னு இல்லை, குறிப்பாக எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் உங்களுக்கான ஒரு தடுமாற்ற காலம், ஒரு ஏமாற்ற காலம், ஒரு நஷ்ட காலம் இருக்குது அப்படின்னாலும் அந்த இடத்துல உடஞ்சு போய் உட்காரதை விட அதில் கிடைக்கக்கூடிய சில உண்மைகளை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் வெற்றி அடைவதற்கு அது படிக்கட்டுகளாக அமையும். இந்த நேரம் மேசராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் நடக்கிறது எல்லாமே நீங்கள் படிக்கட்டுகளாக தான் பார்க்கணும். பாதிப்புகளாக பார்த்தீங்கன்னா அது மேலும் மேலும் உங்களை போட்டு அழுத்திடும். ஏன்னா இப்போ குறிப்பாக சொல்லணும்னா இப்போ பாருங்கள், இந்த கும்ப ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்களாம் சனி ஒரு காலகட்டத்தில் சனி பகவானுடைய தாக்கத்தில் கடந்த பல வருடங்களாக படாத பாடுபட்டு அந்த நேரத்தில் அந்த கிரக நிலைகள் கொடுத்த பலன்களை அந்த மனிதர்கள் அனுபவிச்சாங்க. அதற்கான தாக்கங்கள் அவங்க மனசில் பட்டுச்சு, ஆழமாக இறங்குச்சு. அந்த தாக்கங்கள் இன்னைக்கு வரைக்குமே அவங்கள நல்ல நிலைமைக்கு கொண்டு வர விடாமல் அவங்கள அந்த வட்டத்துக்குள்ளேயே போட்டு அப்படியே வலை மாதிரி பின்னிட்டு இருக்கு. இதுதான் இங்கே நடக்கக்கூடாதுன்னு நான் மேசராசிக்காரங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன். ஏன்னா இந்த காலகட்டம் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, எந்த கோணத்தில் பார்க்குறீங்க, எப்படி ஏற்றுக்கிறீங்க, இதை வச்சு தான் அடுத்த பல வருடங்கள் உங்களுக்கு நகரப்போகுது. அதனால தான் சொல்கிறேன், தேவையில்லாத குழப்பங்களும் பயத்தையும் மனசில் வைக்கவே கூடாது மேசராசிக்காரங்க. குறிப்பாக இந்த குழப்பத்தையும் பயத்தையும் உருவாக்குற மாதிரி பேசுகிற நபர்களிடமிருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. ஏன்னா மேசராசிக்காரர்களில் பிறந்தவர்களுடைய ஜாதகங்கள்லாம் சமீபத்தில் நம்ம கொஞ்சம் பார்க்கும்போது அவங்களே சொன்ன சில விஷயங்கள் என்னென்னா, ஐயா இந்த நேரத்தில் தான் நெகட்டிவாக வந்து எங்ககிட்ட நிறைய பேர் பேசுகிறாங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு மற்றவங்களுடைய நெகட்டிவாக சில பேருக்கு நடந்த கதைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து எங்கிட்ட ஒரே நேரத்தில் சொல்லும்போது கேட்கும்போது எங்களுக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு பயமும் குழப்பமும் வருது அப்படின்றாங்க. இப்படி தான் இதை தான் நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் சொல்கிறேன். கிரகநிலைகள் எப்படி பலன்களை கொடுக்குது, இப்படி மனிதர்களால் நம்ம அந்த நேரத்தில் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், அந்த மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்கள் மற்றும் நாம் அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய சில தவறான முடிவுகளும் தவறான செயல்கள், இப்படி தான் நம்மளுக்கு பலன்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்போ மேசராசிக்காரங்க இந்த காலகட்டம் உங்கள் யாரெல்லாம் உங்கள் பக்கத்தில் வந்து இந்த மனசை குழப்புற மாதிரியோ பயப்படுத்துகிற மாதிரியோ சில விஷயங்களை சொல்கிறாங்களோ தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. ஏன்னா அவங்க மேலும் மேலும் உங்கள் மனசை குழப்பத்தில் கொண்டு போய் விட்டு இன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களில் கவனத்தை செலுத்த விடாமல் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அதனால் கவனம் தேவை. குழப்பவாதிகளிடமிருந்து தள்ளி இருப்பது ரொம்ப முக்கியம். அதே போல் பார்த்தீங்கன்னா உடல் நலம் சார்ந்து குறிப்பாக மேசராசிக்காரங்க நெஞ்சு படபடப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா முதுகுத்தண்டு வலி, மூட்டு வலி, இது போன்ற சில இந்த உடல் உபாதைகள் இந்த நேரத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி இந்த உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நல்லா நடக்கணும். நீங்கள் நடைப்பயிற்சி கண்டிப்பாக தேவை. சரிங்களா? நடைப்பயிற்சி தேவை. நீங்கள் உங்கள் ஆழ் மனதில் விதைக்கக்கூடிய ஒரே ஒரு எண்ணம் என்னன்னா, இங்கே வயசு ஒரு பிரச்சனையே கிடையாது. இங்கே வயது ஒரு பிரச்சனையே கிடையாது. இங்கே இந்த பதிவை பார்க்கக்கூடிய 50 வயது உடைய அன்பு உள்ளங்களாக இருந்தாலும் சரி, 60 வயதில் வாழக்கூடிய அந்த அன்பு உள்ளங்களாக இருந்தாலும் சரி, ஐயா உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், வயது இங்கே ஒரு ப்ராப்ளமே கிடையாது. எந்த வயதிலும் எப்பேற்பட்ட நல்லதையும் நம்மளால் அடைய முடியும். அதற்கான மனநிலையும் முயற்சிகளும் இருந்தாலே போதும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கான அடிப்படை அஸ்திவாரத்தை வலுவாக வச்சுட்டிங்கன்னா போதும். எப்படி வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருந்தால் மேலே எவ்வளோ வேணாலும் நம்ம கட்டிட்டு போகலான்னு நினைக்கிறோமோ அதே போல தான் நம் வாழ்க்கையும். உங்கள் மனமும் உடலும் வலிமையாக இருந்தால் எவ்வளவு நல்லதை வேணாலும் நீங்கள் உங்கள் லைஃப்பில் அடைஞ்சிக்கிட்டே இருக்கலாம். அதற்கான வழிகள் கடவுள் உங்களுக்கு கண்ணில் காட்டுவார். இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். ஆகவே இந்த நேரம் பார்த்தீங்கன்னா வீடு மாறணும்னு நினைக்கிறவங்க, வாடகை வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு மாறணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே பொறுமையாக தான் நீங்கள் வீடு தேடி நல்ல வீடாக பார்த்து தான் நீங்கள் போகணும். அவசரமாக இந்த வீடு தேடி போவது இந்த நேரத்தில் அங்கே போய் ஒரு மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக நல்ல வீடாக பார்த்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாற்றம் அப்படின்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதே போல் வேலையில் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மற்றவங்க வேலையை உங்ககிட்ட போட்டு உங்கள்கிட்ட அதிகமாக வேலை வாங்கிடுவாங்க, இல்லைன்னா தேவையில்லாமல் உங்களை வந்து நோண்டுவாங்க, ஏதாவது ஒரு கேலி கிண்டல்னு சொல்லி உங்களை ஏதாவது ஒன்று வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் பார்த்து நீங்கள் டென்ஷன் ஆயிட்டீங்க, கோவம் பட்டுட்டீங்க அப்படின்னா இந்த நேரம் இந்த காலகட்டம் மேசராசிக்காரர்களுக்கு கோவம் சுர்ருன்னு வரும். சும்மா போய் நோண்டிட்டாவே பயங்கரமாக பொங்கி தள்ளிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மன அழுத்தங்களும் மன கவலைகளும் இருக்கிறனால இந்த நேரத்தில் போய் இவங்களை நோண்டுறதே தவறு. அதனால் தயவு செஞ்சு மேசராசிக்காரங்க யாராவது வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணால் கோவத்தை மனிதர்களிடம் காட்டிடாதீங்க. உங்களுடைய வேலையிலையும் முன்னேற்றத்திலையும் காட்டுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சூரியன் கேது சேரும் பொழுது உங்களிடம் உள்ள பொருட்கள் கவனமாக பார்த்துக்கணும் நீங்கள். சரிங்களா? உங்களிடம் உள்ள பணமாகட்டும், நகையாகட்டும், வீட்டில் உள்ள பொருட்களாகட்டும் கொஞ்சம் நீங்கள் முன்பு இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும். சரிங்களா? கடினமான உழைப்பை போட்டு ஜெயிப்பதில் முதன்மையானவர்கள் தான் இந்த மேசராசிக்காரங்க. ஆனால் இந்த நேரம் கடினமான உழைப்பை விட ஸ்மார்ட் ஒர்க் இவங்களுக்கு அதிகமாக கை கொடுக்கும். சரிங்களா? எப்போவுமே பெரும்பாலும் மேசராசிக்காரங்கனாவே அவங்களுக்குள்ள ஒரு மைண்ட் செட் என்ன இருக்குன்னா, நான் கஷ்டப்பட்டு நான் முன்னேறி வரணும், யாரும் வந்து எனக்கு வந்து கை கொடுத்து தூக்கணும்னு அவசியம் இல்லை, என்னுடைய முன்னேற்றத்திற்கான காரணம் நானாக தான் இருக்கணுன்ற எண்ணம் தான் பெரும்பாலும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட உங்களுக்கு அந்தந்த காலகட்டம் வேலைக்கான உழைப்புக்கான வழிகள் என்னன்றதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டம் கடின உழைப்பை விட ஸ்மார்ட் ஒர்க் தான் உங்களுக்கு அதிகமாக கை கொடுக்கும். சரிங்களா? கடன் பிரச்சனைகளில் இருப்பவர்கள் கடனை அடைப்பதற்கான முயற்சிகளை எடுப்பார்கள். அதில் வெற்றிகள் கிடைக்குமா தோல்விகள் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா வெற்றியும் கிடையாது, தோல்வியும் கிடையாது, தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதே போல் மற்றவர்கள் யாருடைய விஷயத்திலும் இந்த நேரத்தில் தலையிட்டு நீங்கள் சில விஷயங்களை போல்டாக ஓப்பனாக பேசுகிறேன்னு சொல்லி முகத்துக்கு நேராக பேசிடாதீங்க. கொஞ்சம் அமைதியை கடைபிடிப்பது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அமைதி இழந்துட்டீங்க அப்படின்னா பல ப்ராப்ளம் உங்களுடைய வார்த்தைகளாலே உங்களை தேடியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி சில மாதங்களுக்கு முன்பு மேசராசிக்காரர்களுக்கு பதிவுகள் போடும்போதே நம்ம சொல்லியிருந்தோம், இனி திரும்பும் இடமெல்லாம் முருகனுடைய அருள் இருக்கும் அப்படின்னு சொல்லி. எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எவ்வளோ பேர் வாட்ஸ்அப்பில் எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பியிருந்தீங்க. ஐயா நீங்கள் சொன்ன பதிவுகளை கேட்கும் போதே எனக்கு முருகனுடைய அருள் கிடைச்சிது, முருகனுடைய அந்த காட்சி நான் பார்த்தேன், என் முன்னாடி ஒரு வண்டி போச்சு, அதில் முருகனுடைய படம் இருந்தது, என்னை பார்த்துட்டே போகிற மாதிரி இருந்தது, நான் இந்த பதிவை பார்த்துட்டே நான் அதை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி நிறையா கருத்துக்களை நான் கேட்டிருந்தேன். அதுதான் நான் சொல்கிறேன், மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முருகன் அருள் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். உங்கள் பக்கத்திலே இருந்து உங்களுக்கான வழிகளை காட்டுவார். முடிஞ்ச அளவுக்கு திருச்செந்தூர் முருகன் கோவில் அல்லது பழனி கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சரிங்களா? அதே போல் வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. சனி பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருக்குது. நீதி நேர்மை தவறாமல் நடந்துக்கணும். இந்த காலகட்டம் எதற்காகவும் ஆசைப்பட்டு நீதி நேர்மையை தவற விட்டுறாதீங்க. அது ரொம்ப கவனம். திரும்ப சொல்கிறேன், நீதி நேர்மை தவறாமல் நடந்துக்காதீங்க. யாருனால எது கிடைச்சாலும் சரி, அங்கு நல்லதுக்கு எதிராக எதையும் பண்ணிடாதீங்க, எதையும் பேசிடாதீங்க. அது இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த இப்போ இருக்கிற சூழ்நிலை உங்கள் மைண்டில் வந்து நல்லவனாக இருந்து என்ன பிரயோஜனம், நல்லவங்க தான் அதிகமாக கஷ்டப்படுறாங்க, கெட்டவங்க நல்லா தானே இருக்கிறாங்கன்ற எண்ணங்கள்லாம் இந்த நேரத்தில் அப்பப்போ இந்த படத்தில் வர வசனங்கள் போல் சில விஷயங்கள்லாம் உங்கள் மனசில் தோன்றும். ஆனால் என்னதான் அந்த மாதிரி வசனங்கள் மனசில் தோணினாலும் நடைமுறையில் சாத்தியம் என்னன்னா, என்னை பொறுத்தளவுக்கு நல்லவர்களுக்கு ஏன் தொடர்ந்து கஷ்டங்கள் வந்துட்டுருக்கு அப்படின்னா அது ஒரு காலகட்டம் வரைக்கும் தான். எதற்காகனா, கற்கள்ல எப்படி பாறைகளில் அந்த சிற்பி செதுக்கிற அந்த அடிகளை தாங்கக்கூடிய பாறைகள் எப்படி இறுதியில் நல்ல அழகான சிலைகளாக வரும். ஏன்னா இப்போ பாறைகளில் வந்து அவ்வளோ சீக்கிரம் அந்த அழகான சிலைகளை கொண்டு வர முடியாது. அதற்கான வேலைப்பாடுகள் மணிக்கணக்காக நாள் கணக்காக பண்ணி அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவ்வளோ அடிகளையும் அந்த பாறைகள் சுமந்தால்தான், அதை தாங்கிக்கிட்டாதான் அழகான ஒரு உருவம் கிடைக்கும். பார்ப்பவர்களெல்லாம் வியந்து பாராட்டுவாங்க, அதை அழகாக ரசிப்பாங்க. அப்போது அது அவ்வளோ சீக்கிரம் எளிதாக கிடைச்சிருமா? அதே போல தான் நல்லவர்களுடைய வாழ்க்கையும். கடவுள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கஷ்டத்திலும் எதையோ ஒன்று உங்களுக்கு உணர்த்துறாரு. இந்த பிரபஞ்சம் ஏதோ உங்களுக்கு ஒன்று சொல்ல வருது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். இதை நான் விளையாட்டுக்கு சொல்லலை, நிஜமாவே சொல்கிறேன். உங்களுடைய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்தை உங்களுக்கு உணர்த்திட்டு இருக்கு. அது இந்த பிரபஞ்சமாகட்டும், இறைவனுடைய அருளாகட்டும், ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு உணர்த்தும். இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாது, இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை பேசணும், இதை பேசக்கூடாது, இதை பேசுனா இது நடக்கும், இதை பேசலைன்னா இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சம்பவங்களும் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கான வெற்றிக்கான விஷயங்களை பாடமாக, அனுபவ பாடமாக உங்களுக்கு உணர்த்திட்டு இருக்கு. இதை எந்த மனிதன் தெளிவாக புரிஞ்சுக்கிறானோ அந்த மனிதன் இறைவனுடைய அருள் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியும் கிடைச்ச அந்த மனிதன் நல்ல நிலைமைக்கு வந்துடுவான். ஆகவே வழிபாடு பரிகாரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் புரட்டாசி மாதம்ன்றனால சனிக்கிழமையில உங்களுக்கு சனி பகவான் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சிவன் வழிபாடு நல்ல ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு உருவாக்கும். கோதுமையை தானம் செய்வது ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். வாரம் ஒரு முறை இல்லைன்னா மாதம் ஒரு முறையாவது அந்த கோதுமை தானத்தை செய்கிறது மேசராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். மேஷம் ராசிக்காரங்க அப்படின்னாவே அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து எப்பவுமே உயர்ந்த எண்ணங்கள் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் சில பேர் இதே ராசியில் பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே குறைத்து மதிப்பிடுதல்ன்ற விஷயத்தையும் வச்சுருக்காங்க. ஐயோ நமக்கு போய் அதெல்லாம் வருமா, நம்ம போய் அதுக்கெல்லாம் தகுதியான ஆளா, நமக்கு ஏதோ கடவுள் கொடுத்தது இதையே வச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி சில தன்னைத்தானே குறைத்து மதிப்பிடக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஆனால் மேஷராசிக்காரர்களுடைய பவர் என்னன்றது அவங்களுக்கு தெரியாத வரைக்குமே அவங்க தன்னைத்தானே குறைச்சு மதிப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா மனத்தெளிவு உள்ள நபர்கள் நீங்கள். உங்களுடைய லைஃப் ஸ்டைலை பார்த்து தான் இங்கே மற்றவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருப்பாங்க கடந்த காலங்களில். ஆனால் இன்னைக்கு சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை, இன்னைக்கு ஏதோ தனிமரமாக நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். எத்தனை உறவுகள் சுற்றி இருந்தாலும் ஏதோ தனிமையில் ஒன்றும் இல்லை, ஒரு ஒவ்வொரு நாளும் இந்த இரவு நேரங்கள் தான் இப்போது மேசராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தையும் ஒரு தனிமையையும் தூக்கமின்மையும் கொடுத்துட்ருக்கு. ஏன்னா பழைய விஷயங்கள் நிறைய இப்போ மனசில் ஓடிட்டுருக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற அன்பு உள்ளங்கள் நீங்களே சொல்லுங்கள், இது சரியா இல்லையா? இந்த காலகட்டம் நடந்து முடிந்த பல விஷயங்கள், இவ்வளோ நாள் நீங்கள் யோசிக்காத மறந்து போன சில நினைவுகள் கூட இந்த நேரத்தில் உங்களை வாட்டி வதைச்சிட்ருக்கும். இரவு நேரங்களில் தூக்கம் இல்லாமல் அதையும் இதையும் அதையும் இதையும் நினச்சி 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 தூங்குறதுக்கே மணி 12 மணி 1 மணி ஆயிடுது. இது போன்ற சூழ்நிலைகள் தொடர்ந்து இப்போ நீங்கள் இதைவே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தால் இது மன அழுத்தத்திற்கு காரணமாயிரும், தூக்கமின்மை உடல் ஆரோக்கியத்திற்கு கெடுதலாக போயிடும். ஆகவே மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ இதெல்லாம் தான் ப்ராப்ளம் அப்படின்னா இதை சரி பண்ணிக்கிறதுக்கான வழிகளை தேடுறது தான் உங்களுக்கு புத்திசாலித்தனம். நீங்கள் தனிமரமாக நிற்கிறீங்களே நீங்கள் ஃபீல் பண்ணவே கூடாது. ஏன்னா ஒரு தனிமரம் தனிமரமாக நமக்கு தெரியும், ஆனால் அதில் பல கிளைகள் இருக்குது, பல இலைகள் இருக்குது, பல கனிகள் அதில் வரும். சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா அது பூத்து குலுங்கக்கூடிய ஒரு நந்தவனமாக வருங்காலத்தில் மாறும். அதுபோல தான் இன்றைக்கி நீங்கள் தனிமரமாக நின்னாலும் இன்றைக்கி உங்களுடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் நாளை செழிப்பான ஒரு எதிர்காலத்தை உருவாக்க போது. அதில் எந்த மாற்றமும் உங்களுக்கு வேண்டாம். முருகனுடைய அருளால் இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு நல்லதே இனிமேல் நடக்கும். எங்கே நல்லது இருந்தாலும் எப்படி காந்தத்தை வச்சா இரும்பு வந்து ஒட்டுதோ அந்த போல் நல்லது உங்களை தேடி வந்து ஒட்டும். சரிங்களா? இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். ஐயா மேஷராசிக்கார நண்பர்களே, உங்களை தாண்டி எதுவும் நடக்காது. நீங்கள் தெளிவாக இருங்க. இந்த நேரத்தில் ரெண்டு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒன்று மனத்தெளிவு, ஒன்று உடல் வலிமை. எக்ஸசைஸ் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், மனத்தெளிவோடு இருங்க. நல்ல எதிர்காலத்திற்கான வழிகள் நிச்சயம் உங்கள் கண்முன்னே தோன்றும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.